ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. என்னடா ஒரு வாரமாக வீடியோவே போடலை அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்ருப்பீங்க. இங்கே நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா செம்மையாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபாகு ஊரையே மறைச்சிருச்சு. அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். எங்கள் வீட்டில் ஃபீவரு, கஃப்பு எல்லாமே வந்துடும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒன் வீக் நம்மளுக்கு டைம் எடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஒன் வீக் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீடியோலாம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு ப்ராப்ளம் நம்ம லைஃப்பில் நடக்குது, இதை வந்து யாருக்கிட்டையாவது சொல்லி அழுகணும்னு போல் தோணும். பட் அந்த மாதிரி சொல்லி அழுவுறதுக்கு நம்மளுக்கு யாருமே கிடையாது. நம்மளுக்கு நம்மன்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன், எப்படி அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வருவேன், அந்த ப்ராப்ளமை எப்படி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்றதான் இந்த வீடியோக்கு நடுவில் சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம யூஏஇயில் கிளைமேட் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பராக ஒரு பிளாக் காஃபி, அதுக்கப்புறம் இடியாப்பம் பண்ணியிருந்தேன். என் வீட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா இடியாப்பம் சாம்பார், எனக்கு பார்த்திங்கன்னா இடியாப்பம் பால். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எவ்வளோ பேருங்க இந்த டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த கிச்சனில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருப்பீங்க. என்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறது தான். ஊறுபட்ட கரண்டி வச்சுருக்கேன். எதுக்கு தான் இந்த கரண்டி இந்த டூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேனே தெரியல. யூஸே பண்ணுறது கிடையாது. ஆனால் வாங்கி வாங்கி மட்டும் வச்சுக்கிறதுங்க அவ்வளோ பொருளும். நான் இப்போ லாஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸாக பார்த்திங்கன்னா ஒரு பொருள் கூட கிச்சனுக்குன்னு வாங்குறதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பொருள் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து என்ன அரிசி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இதோ காமிக்கிறேன் பாருங்கள், ஜைகா பிராண்ட். இதுதாங்க நான் இப்போ அரிசி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் வந்து நெஸ்ட்ரோவில் ரொம்ப கம்மி ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. நாங்கள் சாப்பாடு பார்த்திங்கன்னா வடித்து தான் சாப்பிடுவோம். வடிச்சும் நல்லா இருக்குது அரிசி, நல்லா முத்து முத்தாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இட்லி தோசை மாவுக்கும் இந்த அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா புசு புசுனே வருதுங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம நெஸ்ட்ரோவில் அடிக்கடி ஆஃபர் போடுவாங்க, செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ வீக்கெண்ட் shopping க்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வெங்காயம் தக்காளி கூடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன திங்ஸ் இருக்குது இல்லைன்றதை செக் பண்ணிவிட்டு க்ரோசரி shopping போயிட்டு வந்தாச்சு. இந்த வாட்டி கிராண்ட் மால் போகலங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க லூலுக்கே போயாச்சு. ஏன்னா அங்கே நல்ல ஆஃபர், இந்த எல்லோ ஃப்ரைடே சேலுன்ட்டு பயங்கரமாக ஆஃபர் போட்டிருந்தாங்க, என்றைக்கும் இல்லாமல். ஸோ வீட்டுக்கு கிட்டே தானே இருக்குது, அதனால அங்கேயே போயிட்டு வந்தாச்சு. ஸோ ஒன் வீக்குக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நான் லூலுலே வாங்கிட்டு வந்துட்டேன். அது மாதிரி அந்த மா வாரத்துக்கு தேவையான தோசை இட்லி மாவும் அரைச்சி வச்சாச்சு. ரெடிமேட் பரோட்டா, அதுக்கப்புறம் இடியாப்பம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். தயிர், பால் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வாரத்தோட பில்லு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம்ஸ் வந்திருந்தது. ஸோ போன வாரம் வாங்கிட்டு வந்த எண்ணெய் எல்லாமே இருந்துச்சு, காய்கறியும் கொஞ்சம் இருந்துச்சு. ஆல்ரெடி அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே அதுக்கு போன வாரம் வாங்கினது எல்லாமே இருந்துச்சு. அதனால இந்த செகண்ட் வீக் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் க்ரோசரி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா போன வாரம் நம்ம லூலு போய் சாரி கிராண்ட் மால் போயிருந்தோம்ல, அப்பயே காய்கறி நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேன்றதுனால டாக்ஸி கிடையாது. பட் இந்த ஹோட்டல் சாப்பாடு இந்த வீக் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. ஸோ இந்த வீக்கோட க்ரோசரி முடிஞ்சிருச்சா? சரி வாங்க நம்மளோட டாபிக்குள்ளே போகலாம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், யார்கிட்டயாவது சொல்லுவேனா இல்லை நான் என்ன பண்ணி அதுலேருந்து வெளியே வருவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரிங்க. ஆல்ரெடி ஒரு டைரி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதில் தான் வந்து என்னோடய கஷ்டம், நஷ்டம், சந்தோஷத்துக்கு கூட நான் வந்து டைரியில் எழுதி வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். மனுஷங்களை விட டைரி எவ்வளவோ மேலுன்ட்டு நான் பாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மனசு கஷ்டத்தில் இருக்கோம், அதை போய் ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்கன்றது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் யார்கிட்டயாவது சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூடி கூடி நம்மளை பற்றி பேசிக்குவாங்க. ஆ இவங்களா, இவங்களுக்கு இப்படிலாம் இருக்குது, இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது படுறாங்க, இது படுறாங்க அப்படின்ட்டு அப்படியே நம்மளே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏதோ நம்ம ஏதோ பண்ணிட்டோம், நம்மளுக்கு மட்டும்தான் எல்லாமே நடக்குது, நம்ம அவ்வளோ கெட்டவங்க, அந்த மாதிரி நம்மளை உணர வைக்கிற மாதிரி நம்மளை ஒரு மாதிரி அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஒரு பேனா எடுத்தியா, ஒரு நோட் எடுத்தியா, சாரி ஒரு டைரி எடுத்தியா, உன் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்ன பண்ணணும், என்ன ப்ராப்ளம் எல்லாத்தையும் அந்த டைரியில் நான் எழுத ஆரம்பித்தேன். டைரியை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் என்னென்னலாம் என்னோடய லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா டிக் பண்ணிக்கிட்டே வருவேன். அது மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் ஆசைப்பட்டது எது எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பக்கம் அழகாக இதெல்லாம் என்னோடய வாழ்க்கையில் சந்தோஷமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருப்பேன். வேறு ஏதாவது எனக்கு தேவைகள், இது நடக்காமல் போயிடுச்சு, இதெல்லாம் நடத்தி கொடுங்க, இது மாதிரி இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, சில ப்ராப்ளம்லாம் லைஃப்பில் எல்லாருக்கும் வரும்ல, நிறைய ப்ராப்ளம் வரும். மனுஷங்க இந்த உலகத்தில் யாருக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இல்லை, நிறைய ப்ராப்ளம் எல்லாருக்குமே வரும். ஸோ அந்த ப்ராப்ளத்தெலாம் ஒரு பக்கம் எழுதி வைப்பேன். கடவுளே எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க, நான் இதெல்லாம் பண்ணணும், எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், டைரியில் அழகாக எழுதி வைப்பேன். பண கஷ்டம் வந்தாலும் சரி, மன கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த ஒரு செயல் வந்து எனக்கு நடக்கணும் அப்படின்னாலுமே சரி, நான் என்ன பண்ணுவேன், டைரியில் தாங்க உட்காந்து எழுதுவேன். சொல்லப்போனால் நான் எழுதி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருவேன். அப்புறம் ஒரு ஒரு வாட்டியும் சாமிக்கிட்ட கும்பிடும்போது அந்த டைரி எடுத்து எடுத்து படித்து பார்ப்பேன். சாமி இதெல்லாம் நீங்கள் எனக்கு பண்ணி கொடுக்கணும் ப்ளீஸ், இதெல்லாம் நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படிலாம் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் இருக்கிற கஷ்டம், நஷ்டம், சந்தோஷத்தெல்லாம் நான் என்னோடய டைரி வழியாக வந்து கடவுள்கிட்ட சொல்லிகிட்ருப்பேன். ஸோ என்னோடய வீடியோஸில் சொல்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த எட்டு வருஷத்தில் நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்ன அப்படின்றத தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
அவ்வளோதான். ஸோ ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்களை நம்புறதை விட நம்ம டைரியை நம்பி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டோன்னா, நம்ம டைரி பார்த்திங்கன்னா யார்கிட்டயும் சொல்லாது. ஆனால் மனுஷங்க போய் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாங்க. ஸோ பெட்டர் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைரியில் நம்ம எழுதுறது வந்து யூனிவர்ஸ்க்கு எழுதுகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு இதெல்லாம் தேவை, இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதுலேருந்து வெளியில் வரணும், இதெல்லாம் நம்மளுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கைப்பட நம்மளே உட்காந்து எழுத எழுத இந்த யூனிவர்ஸ் பார்த்திங்கன்னா அதுவே வந்து அதை சரி பண்ணி கொடுத்துரும், செஞ்சு கொடுத்துரும். நான் அடிக்கடி நிறைய வீடியோஸில் சொல்கிறது, யூனிவர்ஸ் தான் வந்து இது நடக்கணும் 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 நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். என்னோடய லைஃப்பில் நான் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். மனுஷங்களை நம்பாமல் டைரியை நம்பி பாருங்கள், லைஃப் அமோகமாக இருக்கும். ஸோ ஸ்டோரி டைம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போது நம்ம அன்றாட வேலைகளில் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். பாப்பாவுக்கு லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்களா, அதனால நான் ஒரு டூ டேஸ் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பவே இல்லைங்க. வீட் லீவ் போட்டுட்டேன். ஏன்னா அந்த ஊசி போட்ட இடம் வந்து கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் டூ டேஸ் வீட்டில் விட்டாச்சு. அப்புறம் வீக்கெண்ட் வேறு வந்துருச்சா, கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளுக்கு மேலே லீவு. ஸோ வீட்டில் பாப்பாவை சமாளிக்கவே முடியல. நானும் அந்த ஆக்டிவிட்டி இந்த ஆக்டிவிட்டின்னு ஒரு ஒரு ஆக்டிவிட்டியாக ஆளுக்கு கொடுத்து கொடுத்து நாளை ஓட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிறந்த நாள் வேறு பிள்ளைக்கு வரப்போதா, அதனால ஹேர் கட்டை வந்து நானே வீட்டில் பண்ணி விட்டுருந்தேன். இந்தியாவில் பார்லரில் போய் பண்ணிக்குவோம், பட் இங்கே யூஏஇ வந்துட்டால் நான் தான் வீட்டில் கட் பண்ணி விடுவேன். வீட்லேயே சமைச்சு சமைச்சு ஒரு ஒன் வீக்காக போர் அடிக்குது அப்படின்னவும் சரி நல்லா ஒரு பிரியாணி, மட்டன் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஸ்மைலி ஆப்பில் ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ்னு நல்ல ஆஃபர் கொடுக்குறாங்க. நிறைய கடை இருக்குது. நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரி. அது எவ்வளோ விலை போல், ஆனால் வெறும் சிக்ஸ்டி கிராம்ஸ்க்கு வந்திருந்தது. நிறைய பீசஸ்லாம் வச்சுருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் யூஏஇல இருந்தால் செக் பண்ணி பாருங்கள் இந்த ஸ்மைலி ஆப்பை. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோங்க. என் பொண்ணோட birthday வரதுனால அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்குறவங்க. ஆர்என்பி, மேக்ஸு, ஹெச்என்எம்மு, அப்புறம் ஜாரா, சென்டர் பாயிண்ட்டு அப்படி இப்படின்ட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வின்டர் கலெக்ஷன் வச்சாச்சு. எல்லாம் அந்த ஸ்வெட்ரு, மப்ளரு அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி துணியிலலாம் இந்த அம்மா போடவே போடாது, குத்துது குடையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வாட்டி போட்டுட்டு ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டுருவாங்க. இல்லைன்னா நல்லா காஸ்ட்லியாக எடுப்பேன், ஒரு hundred dirham, hundred and fifty அந்த மாதிரி. அந்த மாதிரி எடுத்தாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டுட்டு சட்டை பத்தாது, ட்ரெஸ்ஸு பத்தாது. ஸோ என் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டோம் என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்து எடுத்து. அதனால் இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிராம்ஸ்குள்ளே ட்ரெஸ் பார்ப்போம், அப்படி கிடச்சா எடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி தான் ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கணும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் ஃபுல்லாக அலைஞ்சு அலைஞ்சு கை கால் வலி வந்தது தான் மிச்சம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே வின்டர் கலெக்ஷன் அங்கே வச்சுருக்காங்க.
இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்த்து birthday, இன்னமும் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கவே இல்லை. ஃபைனலாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் எடுத்திருந்தோம். இது வந்து நைன்ட்டி நைன் கிராம்ஸு ஸ்மார்ட் பேபியில் போட்டிருந்தாங்க. ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு வாட்டி தாங்க போட முடியும். நெக்ஸ்ட் டைம்லாம் போட முடியுமான்னு தெரியல. அவ்வளோ ஃபிட்டாக கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக எடுக்கணும், ஏன்னா இப்போ பிள்ளைங்கள்லாம் வளர ஆரம்பிச்சிருங்க. என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையே வளர்ந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் கொஞ்சம் பெருசாக தான் எப்படி எடுப்பேன். இப்போ போட்டிருந்த ட்ரெஸ் அப்படியே ஃபிட்டாக இருந்துச்சு. அதோட அதுவும் வச்சுட்டு லூலுவில் போய் தேடி பார்த்தோம். லூலுவில் பயங்கர ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. அங்கேயும் எல்லா ட்ரெஸ்ஸும் அவ்வளோ அழகழகாக இருக்குது. என் பொண்ணு கேட்ட மாதிரி நல்ல கிராண்டாகவும் இருக்குது. வெறும் சிக்ஸ்டி கிராம்ஸ் செவன்ட்டி கிராம்ஸ்குள்ளேயே இருக்குது. ஆனால் என் பொண்ணுக்கு சைஸ் பத்தலை. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஒரு ஒரு வருஷமும் என் பொண்ணுக்கு இந்த birthday டைமில் ட்ரெஸ்ஸு தேடுறதுக்குள்ளே நான் படாத பாடுபட்டுருவோன்னு வச்சுக்கோங்களேன். ஆ தீபாவளிக்கும் சேர்த்து. அதனால தான் இந்த வாட்டி ஊர்லேருந்து வரும்போதே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தாங்க ஒரு இது பண்ணிட்டேன், இந்த வாட்டி birthday ட்ரெஸ்ஸுமே ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் போல், இங்கே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன் பாருங்கள். கடைசியில் இப்போ வரைக்குமே இன்னும் ட்ரெஸ் எடுக்கவே இல்லைங்க. இருபத்தாறாந்தேதி வரப்போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்த மூணு நாளைக்குள்ளே எப்படியாவது ட்ரெஸ்ஸை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடணும். அதோட குட்டியாக ஒரு ஷவர்மா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கண்டினியூஸாக லீவ் இல்லை. அதனால ஒரு ஒரு வா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி அவங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் பண்ணுற ஜாமான்லாம் இருக்குல்ல, நான் அதை எல்லாத்தையும் ஒரு கண்டெய்னருக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து கொடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக வச்சுருமா, நம்ம அடுத்த நாள் கேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அவங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் காய வச்சு அழகாக சூப்பராக எடுத்து வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு சீப்பெல்லாம் வந்து இந்த தண்ணியில் ஊற வச்சு அதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன். அந்த வேலையும் அவங்க அழகாக செஞ்சாங்க. அந்த கேக் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து வாஷ் பண்ண சொன்னேன் இல்லைங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன் நம்ம அடுத்த நாள் கேக் பண்ணலான்னு தெரியாமல் சொல்லிட்டேங்க. அதுலேருந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளாக அம்மா கேக் பண்ணலாம் வா, கேக் பண்ணலாம் வா, கிச்சனுக்கு போனாலும் அம்மா கேக் பண்ணுவோம், ஹாலுக்கு வந்தாலும் அம்மா கேக் பண்ணுவோம், சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் அம்மா எப்போ கேக் பண்ணுவோன்னு கேட்டிருந்தாங்களா. ஐயோயோ ஒரு வழியாக வாமா இன்னைக்கு ஈவினிங் போல் பண்ணுவோம், அப்பாவுக்கு தான் நைட் டியூட்டி இல்லை, நம்ம அழகாக ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் பண்ணுவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க கிச்சனில். நீயே எல்லாத்தையும் செய், பக்கத்துலேருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டு ஒரு ஒன் இயராக கேக்கே நாங்கள் செய்யலைன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த கரப்பாம்பூச்சிக்கு ம பயந்துக்கிட்டு எல்லா பொருளையும் எடுத்து மூட்டை கட்டி மேலே வச்சாச்சு, கரப்பாம்பூச்சி ஏறிட போகுது அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் இந்த மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் மறந்துட்டேன். குத்து மதிப்பாக செய்வோம் வா அப்படின்ட்டு ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு எண்ணெய், ஒரு கப்பு மில்க்கு, அதுக்கப்புறம் ஆறு முட்டை, பேக்கிங் சோடாலாம் இல்லவே இல்லை, பேக்கிங் பவுடரும் இல்லை, பேக்கிங் சோடாவும் இல்லை, இருக்கிறத வச்சு செய்வோம், கேக்கு வரது வரட்டும் அப்படின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் கலக்கி அடித்து ஒரு கேக்கு மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருந்தோம். நல்லா தாங்க வந்துருந்துச்சு. ஒரே ஒரு என்ன தப்பு பண்ணிட்டோன்னா, அரை கப்பு மில்க்கும் அரை கப்பு இது எண்ணெயும் ஊற்றிருக்கணும். நாங்கள் எல்லாமே ஒரு ஒரு கப்பு ஊற்றவும் கொஞ்சம் அந்த கேக் வந்து நல்லா அப்படியே புஸ்ஸுன்னு வந்துருச்சு, ஒரு மாதிரி வந்துருச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸு சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் மேலே போட்டு வச்சுருந்தோம், அதெல்லாம் நல்லா இருந்தது, சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, இதுக்கப்புறம் அடிக்கடி நம்ம கேக் பண்ணுவோம் அப்படின்னு நானும் என் பொண்ணும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு இதுவே வந்து நல்லா வந்திருந்ததுனால. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து என் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸு லீவு, வீக்கெண்டு. ஸோ நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அஜ்மான் சிட்டி சென்டர் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது கூடவே அப்படியே நம்ம ஷார்ஜாவில் ஜூடியோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் சும்மா செக் பண்ணி பார்ப்போன்னு போனோங்க. ட்ரெஸ்ஸு கலெக்ஷனே இல்லைங்க. இந்த என் பொண்ணுக்குலாம் வந்து ட்ரெஸ்ஸே இல்லை ஜூடியோலலாம். ஸோ அதனால் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டு வெளியில் வந்துட்டு நாங்கள் அஜ்மான் சிட்டி சென்டர் போயிட்டு அங்கே போய் கொஞ்சம் shopping பண்ணிவிட்டு அங்கே தான் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோமா. ரொம்ப நாளாக நான் என் வீட்டுக்கார்கிட்ட இந்த கபாப் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் என் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா கூகுளில் ஃபுல்லாக சர்ச் பண்ணி எந்த கடை பெஸ்ட்டு அப்படி இப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஃபோன் அடித்து கேட்டு கடைசியில் நம்ம ஷார்ஜாலே ஒரு கடையை வந்து கண்டுபிடிச்சி அந்த கடைக்கு கூப்பிட்டுட்டு போயிருந்தாருங்க. அந்த கடைக்கு போனால் க்யூ நிற்கிதுங்க அம்மா தூரம். அப்போ அந்தளவுக்கு ஃபுட்டு சூப்பராக இருக்கிறதுனால தானே இவ்வளோ க்யூ நிற்கிது, இடமே இல்லை. நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் க்யூவில் நின்று தான் வந்து இடத்த பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து கபாப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அழகாக ட்ரங்க்கு பெட்டியில் அழகாக வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ப்ரெசன்டேஷனும் நல்லா இருந்துச்சு. ஃபுட்டோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஃபுல் கபாப் பார்த்திங்கன்னா எயிட்டி எயிட் கிராம்ஸு. அதுக்கப்புறம் நாங்கள் ரொட்டி சொல்லியிருந்தோம். அப்புறம் சைடில் ஒரு குருமா மாதிரி சொல்லியிருந்தோம். அதான் மொத்தமாக வந்து நூற்றி பதினாலு கிராம்ஸ் என்னமோ ஆச்சு. பயங்கர ஒர்த்துங்க. டேஸ்ட் வைஸு செம்ம டேஸ்ட்டு. கபாபும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இன்னும் நிறைய நிறைய இருக்குது, நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் மூணு பேருன்றதுனால குட்டி கபாபு இந்த காம்போ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பெரிய பெரிய ஃபேமிலிலாம் போகலாம் அந்த கடைக்கு. பெரிய பெரிய கபாப்லாம் இருக்கும். நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது அந்த மாதிரிலாம் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் ஷார்ஜாவில் இருந்தால் கண்டிப்பாக போய் இந்த கபாப் கடையை செக் பண்ணி பாருங்கள். என் பொண்ணுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அது மாதிரி அந்த குருமா ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ் கபாபு, அப்புறம் பச்சை கலர் கபாபு, அதுக்கப்புறம் ஒரு தந்தூரி சிக்கன் ஒரு குவார்ட்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய கொடுத்துருந்தாங்க. ஒரு மூணு பேர் வந்து வயிறார சாப்பிட்ருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வேற என் வீட்டுக்காரர் பெருசாக ஆர்டர் பண்ணுவான்னு சொல்லியிருந்தார். நான் தான் வேணாம் வேணாம் சின்னதாக ஆர்டர் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டு பார்ப்போன்ட்டு. ஸோ சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கடையை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஷார்ஜாவில் தான் இருக்கும். இதோ அங்கே ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், நயாப் கபாப் கடை. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாவி. இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.